வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி திங்கக்கிழமை வெள்ளையஞ்சோலையும் வந்துருக்கு.
இன்றைய திங்கட்கிழமை, இன்றைக்கு ஊடல் ஒளியல் வலம்புரி திங்கட்கிழமை 10/3/2025 மாசி 26ஆம் நாள் கிட்டமுட்ட வந்துட்டோம்.
ம்
என்ன நாடு நடப்புடன் உங்களுடன் இணைந்து கொள்வது உங்கள் முருகனும் சின்னாவும்.
ம் சின்னாவும்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
சரி, செய்திகளுக்கு வருவோம். என்ன உள்ளூராட்சி தேர்தலில் தமிழரசுக்கு தனித்து போட்டி.
ம் ம் ம்
இவர் சொல்லி கொழும்பில் போட்டியிடுவதில்லை. என்னடா
நேற்று அதை நாங்கள் செய்தி
மத்திய குழுவின் முடிவென சுமந்திரன் அறிவிப்பு.
தொகுப்பில் சொல்லுவோம் உங்கள்கிட்ட.
அது செய்துட்டேன்.
ம்
தனித்து போட்டி அங்கே கொழும்பு இல்லை, வேண்டாம், நம்ம நாட்டிலேயே நாம பார்ப்போம்.
ம்
காணொளியில் ஏளனம், யூடியூபரிடம் விசாரணை, இளவாலை போலீசார் நடவடிக்கை.
ம் ம் ம்
ஏளனம் செய்தான். யாழ்ப்பாணத்தில் பெண் தலைமைத்துவ குடும்பம் ஒன்றில் வீட்டினுள் இரவு வேளை நுழைந்து அநாகரிகமாக நடந்து கொண்ட யூடியூபர் ஒருவர்
இது ஏற்கனவே அவன்
இளவாலை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை வைக்கப்பட்டிருக்கார்.
யாழ்ப்பாணத்தில் செய்திருக்கிறாங்களே என்ன? இப்போ பெரும்பாலும் வன்னியத்தான் டார்கெட் பண்ணுறவங்க.
ஓ,
யாழ்ப்பாணத்தை விட்டுட்டாங்கன்னு பார்த்தோன்னா இப்போ கடைசி யாழ்ப்பாணம்.
இது இளவாலை பகுதியே என்ன?
ம்
யாழ்ப்பாண பருத்தித்துறை பகுதியைச் சேர்ந்த இளைஞன் ஒருவர், அவர் பருத்தித்துறையாம் என்ன?
ம்
எங்கே பாரு. அவர்களுக்கு உதவி செய்வதாக புலம்பெயர் தமிழரிடம் நிதியினை பெற்று அதனூடாக உதவி செய்வது போன்ற காணொலிகளை தனது யூடியூப் தளத்தில் பதிவேற்றி வந்துள்ளார்.
ம்
இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பில் வாழ்ந்து வரும் பாடசாலை மாணவி ஒருவரின் வீட்டுக்குள் இரவு வேளை சென்ற குறித்த நபர் பாடசாலை மாணவியை காணொலி எடுக்க முயன்றுள்ளார். அதற்கு மாணவி மறுப்பு தெரிவிக்க காணொலி நாகரிகமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். குறித்த காணொலி சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து பல்வேறு தரப்பினர் தமது கண்டனங்களை தெரிவித்தனர். இவ்வாறு உதவி செய்தவர்களின் நிதி கையாளுகை தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கோரி வந்தனர் மக்கள். என்ன சரி, இப்போ கைது செய்துட்டாங்க.
அது கொஞ்சம் பிரச்சனையாக போனதாக இப்போ எல்லாம் கூடுதலாக சமூக வலைத்தளங்கள் எல்லாம் இப்போ கிருஷ்ணா இப்படி தான் கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க.
அதேவேளை குறித்த சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் சிறுவர் நன்னடத்தை பிரிவில் உள்ளிட்ட தரப்பினர்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் சம்பந்தப்பட்ட யூடியூபர் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் பிரஸ்தாபித்திருந்ததுடன் குறித்த யூடியூபரின் நடவடிக்கையை முக்கிய முகநூல்களும் கண்டித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. சரி, அடுத்தது தேசபந்து தென்னக்கோனின் சொத்துக்கள் பறிமுதல், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் உறுதி. தற்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கும் முன்னாள் போலீஸ் மாதிபர் எங்கேடா? இப்போ போலீஸ் மாதிபரையே போலீஸ் தேடிக்கிட்டு தெரியுது, போலீஸ் மாதிபருக்கான பத்தி அவர் பிடிக்கிறவரே அவர் பிடிக்கிறவருக்கு தெரியும் தானே எப்படி ஒழிச்சா பிடிக்கல அது என்னன்னு.
ஒளி பிடிக்கிறாரு
அவர் ஒழிச்ச ஒளிதான், இது ஒழிச்சு விளையாடல் தான் நடக்குதுன்னு. கண்டுபிடி கண்டுபிடி பார்ப்போம். ம் ம் ம்
அவங்க நேற்று சொல்லியிருக்கிறாங்க, இந்த விளையாட்டுகள் எல்லாம் விடக்கூடாது, இதுக்கெல்லாம் வேற வேறு துணி எடுக்கிறேன்னு கண்டுபிடிச்சோமோ.
எல்லாம் பிரச்சனை வேணும் தெரியாவா வழியிலே. இது நல்லா கிடக்க ஒழிச்சோன்னு எங்கே ஒழிச்சிட்டார், வெளிநாடு போட்டார், இன்னும் யாரு தெரியும். ரணிலுக்கு ஆப்பு வைத்த அல் ஜஷீரா. இந்த ஜஷீராவில் பெரியவர் வண்டலந்த வதை முகாம் குற்றவாளி ரணில் ஏற்றா ஆராய தயாராகிறது அமைச்சரவை. ஐயோ
சும்மா கட்டுக்க மாட்டாங்களாண்ணே. இப்போ இந்த யூடியூப் கதை மாதிரி தான் சும்மா சொல்லியிருக்க மாட்டாங்களா அல் ஜசீரா.
ஓ இதில் சொல்லிக்கொண்டா இப்போ சும்மா விஷயத்தோடு வந்து வந்து இப்போ பெருசாக போகுது பிரச்சனை என்ன. ரணில் விக்ரமசிங்கோ அண்மையில் அல் ஜஷீரா சர்வதேசத்திற்கு அறிக்கை குறித்து இவ்வாறும் அமைச்சரவை ஆராயும் என அமைச்சரவை பேச்சாளர் வந்து ஆராயட்டும். அனுர அரசின் மீது கட்டும் அதிருப்தியில் நாட்டு மக்கள் தக்க பாடம் போட்டு வருகிற கம்பன் பிள்ளை. இவர் கொழும்பிலிருந்து நாட்டு மக்களை பற்றியெல்லாம் அறிஞ்சிட்டாரு. நட்டா கண்டு சாத்திரம் பார்த்து பிடிச்சி அதிருப்தியில் இருக்கிறோம், பெரிய பிரச்சனையில் இருக்கிறோம், டென்ஷனில் இருக்கிறோம்,
என்ன பிடிக்கலையேண்டா இல்லை ஆகலை
தக்க பாடம் போட்டு வரோம், பாடம் போட்டு வரோம், எப்போ போட்டு வரோம் இந்த உள்ளூராட்சி தேர்தல்
ஏன் அதிருப்தியில் இருக்கிறாங்களாம், ஆக்களை பிடிக்கலையேண்டா இல்லை
அதான் எனக்கும் தெரியல. அதுதான் நாக்களை பிடிக்கலையா என்ன, பொரிச்சா பிடிக்கணும் இல்லை, செவ்வந்தியை பிடிக்கணும் இல்லை என்ன, அதுதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனை போலாது.
போலி பல்கலைக்கழகங்கள் மாணவர்களை அவதானம். இதுவும் நடக்குதுடா.
ம்
கல்வி அமைச்சு அவசர அறிவிப்பு. பட்ட படிப்புகளை ஆரம்பிக்க முன்னர் சம்பந்தப்பட்ட பல்கலைக்கழகம் தொடர்பில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அதனை அங்கீகரித்துள்ளதா என்பதை கவனித்து பள்ளிக்கூடத்தில் போய் பள்ளிக்கூடங்களை போய் சேர்ந்து படிங்க. 4 வருஷம் படிச்சு போட்டு சர்டிஃபிகேட் இல்லாமல் காயை கொடுத்துட்டு விட ஓட்டியா. கவனமாக இருக்கும்.
இலங்கையில் பல்கலைக்கழக ஆணைக்குழு அந்த அங்கீகாரம் இல்லாத இதுகளாடி வேலை எடுக்கிற கஷ்டம்
வெயில் எடுக்கிற கஷ்டம். பட்டம் செல்லாது செல்லாது.
செல்லாது.
சுற்றுலா விசாவில் யாழ் வந்த மதமாற்ற பிரசாரகர் நாடு கடத்தப்பட்டனர். மதமாற்ற பிரசாரகர் ஏனாம் இந்தியாவிலிருந்து வருகிற யாழ்ப்பாண மாதர் பகுதியில் நோய்களை குணப்படுத்துவதாக கூறி தீவிர மத பிரச்சாரத்தில் ஈடுபட்ட குழுவினர் சுற்றுலா விசா நடைமுறைகளை மீறி குற்றச்சாட்டின் பேரில் இந்தியாவுக்கு உடனே ஓடு நாடு. என்ன வருத்தத்தை மாத்திரண்டி இவங்க காசு வாங்குறாங்களோ இல்லையா?
ம்
இந்த முந்தி தெரியும், இந்த கொரோனாக்குள்ளே ஒரு மத குரும கொரோனா பரவ பெரிய பிரகண்டங்கள் எல்லாம் நடந்தது என்ன, அதுதான் ஸ்டார்டிங்.
ஓ ஸ்டார்டிங்காக தான்.
இது ஏன் இப்படி விசாவில் வருகை தருபவர்கள் தொழில் முயற்சியில் ஈடுபடுவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுற்றுலா விசா மூலம் இலங்கைக்கு வருகிற இவர்கள் மாதகல் பகுதியில் தீவிர பிரச்சாரங்களுக்கு தயாராகி வந்தமை குடியுறவு புலனாய்வினரால் கண்டறியப்பட்டது. அப்படி சுற்றுலான்னு வந்தால் சுற்றுலாவுக்கு தானே வரணும், சுற்றி போட்டு போகணும்.
ம் ம்
என்ன சுற்றுலா பண்ணி போட்டு இது இந்த ஆக்களை சுத்த ஒழிக்கிட்டா என்ன நடக்கும்?
ஆக்களை சுத்த வச்சுட்டு போறீங்க.
கடவுளை எங்கள்ட மக்கள் சும்மாவே வருமே என்ன, அதுக்கு வந்து அதுக்கு கிடக்கிற ஆயம் கொடுத்துட்டாங்களே. ஆக்கள் சுற்றுக்கூட்ட நிலையில் ஆணையும் சடலம் மீட்பு
கிளிநொச்சியில் சம்பவம்.
கிளிநொச்சியில் சம்பவம்.
புனர்வாழ்வு சிகிச்சை நிலையம் ஒன்றிலிருந்து ஆணொருவர் பகுதியில் உள்ள புனர்வாழ்வு சிகிச்சை நிலையத்தில் ஆணொருவர் சடலம் சுருக்குட்டு புனர்வாழ்வு சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்திய இது என்ன குடி அப்படி என்ன அதுதான்டா புனர்வாழ்வு மையம்.
ம். ஆ இருக்கலாம்.
நீ நான் பயந்தள்ளி போனேன்.
ஆ ஆ.
எங்கே எங்கே அதை இடண்டா இங்கே வைத்தியசாலையிலிருந்து குறித்த புனர்வாழ்வு சிகிச்சை நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கிளிநொச்சி திருநகர் பகுதியைச் சேர்ந்த லக்ஷன் 25 பேர் எவ்வளோ சின்ன பொடிக்கணுண்ட சடலமாக மீட்கப்பட்டுள்ளமை போலீசாரினால் தெரிய வந்துள்ளது. என்னென்று தெரியல. சரி, இஞ்சாரியம் ஒரு இறப்பு. ஆசிரியர் திடீர் மரணம். வீட்டில் மயக்கமுற்ற நிலையில் பருத்தித்துறை வைத்தியசாலையில் நேற்று அனுமதிக்கப்பட்ட ஆசிரியர் ஒருவர் சரி மயங்கி விழுந்து செத்துட்டார். வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த நெல்லியடி மத்திய கல்லூரி உடற்கல்வி
அதுவும் உடற்கல்வி ஆசிரியர்
ஆசிரியருக்கு இந்த நிலைமை தணிகவேல் பாலகிருஷ்ணன் தணிகவேல் வயது 45 பேர். மாரடைப்பே இவர் மரணத்துக்கு காரணம் என்ன? மாரடைப்பு சரி, மாரடைப்பு ஏன் வேதாண்ட இல்லை பார்க்கணும். மாரடைப்புங்களும் தெரியும் தானே. இது என்னடா தானே சாகிறதால் என்னடா ஐயோ என்னடா இது.
பாவங்கள் என்ன.
நாங்கள் சொன்ன நாங்கள் இவர் அர்ஜுனா டாக்டரும் பிஸியாக தெரிகிறார் போல அவர் அதை பார்க்கவே இல்லை போல. நேராக போய் தானே ஐயா இங்கே வாங்கோ நாங்கள் போட்டு நாங்கள் ஒரு சொல்லுங்கோ இதை பற்றி ஒரு காட்டு கேட்கணும் போல. வேறு யார் அது போய் டாக்டர் மாதிரி பிடிக்கிறது?
ம்.
ஜாமனா அந்த டாக்டரையும் பிடிச்ச நாங்கள் கேட்ட நாங்கள் அவரும் சொல்லல. நாங்கள் இதில் சொன்னால் எங்களுடைய இதை பார்க்குறாங்களே யாரும் என்ன எங்களுடைய இப்போ பார்க்குறீங்க போல. முன்பள்ளி ஆசிரியர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு ரவிகரன் எம்பி கோரிக்கை. அடுத்தது துவங்கிட்டார். இப்போ கல்விக்கு வந்துட்டார். சரியோ?
எல்லாம் சுகாதாரம், கல்வி, பொருளாதாரம் எல்லாம்.
எல்லாம் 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 உடனே கூட்டுங்க. சும்மா எங்கண்ட பிள்ளைகள் எல்லாம் படிப்பிச்சு கொண்டு இருக்கிற அந்த 5000 6000க்கு கூட்டி விடுங்க சம்பளத்தை டக்குண்டு அப்படின்னு சொன்னோன்னா கூட்டி விட்டுருவாங்களா இந்த சில பிள்ளைகள். அவர் நல்ல இது செய்கிறார் என்ன, பட் வல்பாலத்தை தான் என்ன அப்படி இப்படி கதைச்சொண்டு வாரேன். உள்ளூராட்சி தேர்தல் 1,73,00,000 பேர் வாக்களிக்க தகுதி. 1,73,00,000 சூ
ம். அவ்வளோ பேரும் வாக்களிக்கலாம் இலங்கையில்.
தகுதி பெற்றிருக்கணும் என்ன? அப்போ பரவாயில்லை இந்த முறை உள்ளூராட்சியை எண்ணுறதான் கஷ்டம் போடாது.
ம்.
தேங்காய் பற்றாக்குறையால் மூடப்பட்ட நிறுவனங்கள். ஓ மூடத்தானே வேணும்.
ம்.
இதன் விளைவாக சுமார் 4,50,000 பேர் வேலை இழந்துள்ளதாக கூறப்படுகிறது. அப்பா உள்ளூர் தேங்காய் உற்பத்தி நிறுவனங்கள் மூடப்பட்டது. நாட்டின் தேங்காய்களின் கணிசமான பகுதி ஏற்றுமதி செய்யப்படுவதால் உள்ளூர் தேங்காய் எண்ணெயின் உற்பத்திக்கு இது ஒரு தடையாக உள்ளது. இல்லை கிடக்கிற கேட்டுக்கல எங்களுக்கும் இல்லை தேங்காய். இப்போ இது தானம்.
எக்ஸ்போர்ட்.
ஓ தனக்கு பின் தானம், தனக்கு பின் தான் வியாபாரம். எங்கண்ட மக்களுக்கு இல்லாமல் அங்காரி ஏற்றி நடைகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்து போட்டி சுமந்திரன் தெரிவிப்பு.
ம்.
இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை தனித்து உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு போட்டியிடும் பேச்சுக்கு என்னடா தேசிய கூட்டமைப்பாக போட்டியிடும் பேச்சுக்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ம்.
அப்போ சொல்லிட்டேன், இனி சரி வராது, அதெல்லாம் அந்த கூட்டணி வேலையில் சரி வராது, கூட்டமைப்பு வேலையில் சரி வராது, நாங்கள் தனியாக தான் போடுறோம்.
போடுறோம்.
மதங்கள் தொடர்பான புத்தகங்களுக்கு தடை இல்லை, அரசாங்கம் அறிவிப்பு.
அது என்ன மதங்கள் தொடர்பாக எழுதப்பட்டது.
புத்தகங்களை வெளியிடுங்க, பரவாயில்ல.
அது அது விரும்பினாங்க படித்து விரும்பினாங்க.
ம்
இது நீங்கள் போய் இதில் செய்யணும்னா கோழி இறைச்சி முட்டை விலை அதிகரிப்பு, திரும்ப முட்டை அதிகரிச்சிட்டு.
ம் இங்கே நேற்று ஒரு ஆள் சொல்லுது, என்ன சின்ன உங்களுக்கு கொசுக்களை பறந்து கொண்டு இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கேன்
அதுவும் தெரியுதாமே அதில்.
ரெண்டு சொல்லுதப்பா.
அப்போ பாரு.
நீங்கள் என்ன வீட்டுக்குள்ளேருந்து செய்கிறலையான்னு கேட்டாங்க.
ம்
நான் சொன்னேன், இல்லை வெளியில இருந்து செய்கிறேன்.
இந்த கொசுக்குள்ளாக தான் கிடக்குது. கடை எங்களுக்கு டெங்கு வந்தது சரியா.
கொசு இல்லை இது இல்லையா?
இதே இந்த கொசு நுழம்பும் கடிக்குது சரியா.
ம் நாங்கள் கொஞ்சம் ஊதுபத்தி என்னோட இதில் நுழம்பு திரிகளை கொளுத்து தான் போகணும் போல தானே.
அதுவும் வாங்க தான் கிடக்கு. எல்லாம் பிரச்சனையாக தான் கிடக்கு. என்ன தொடங்கும்.
இனி கொஞ்சம் கொசு தொடங்கும். ம் படங்க.
டுஷியாக ரோஹித், ராஷியாக ராகுல். டுஷியாக ரோஹித் தான், ராசியாக ராகுலா. சாம்பியன்ஸ் டிராபியில் இந்தியா சாம்பியன். 12 வருடம் காத்திருப்புக்கு கிடைத்தது பலன். இறுதியில் ஏமாந்தது நியூசிலாந்து. நியூசிலாந்து தோத்து போச்சு. என்ன ஐயப்பா, நல்ல டீம் அவங்க, சும்மா இல்லையாக்கள்.
ம் ம்
என்ன சிறுபோகத்தில் நவீன முறைகளை கையாள ஆராயுங்கோ, நல்லா செய்யுங்கோ, வெள்ளாமையை விளைச்சலை கூட்டுங்கோ.
ம்
கடுகதி தபால் சேவை நாடளாவிய ரீதியில் முன்னெடுப்பு. ஓ, கடுகதி ரயில் எக்ஸ்பிரஸ் என்ன.
ம்
யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற தொழிற்சந்தை. அன்றைய தொழிற்சந்தை சனிக்கிழமை நடந்ததில்லோ.
ஆ சொன்னீங்களோ?
ஓ, யாழ்ப்பாணத்தில் அது பெரிய இதாக நடந்தது. கன பேர் வந்து பயன்பெற்றிருக்கணுமாம்.
ஆ
சரி. ஓ, நிறைய பேர் வந்து ஆட்சேர்ப்புக்கு பேர் வேலை வாய்ப்பு மற்றும் சந்தைப்படுத்தல் துறை போன்ற தொழில் வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்புக்கான நிறுவனங்கள் மற்றும் கண்ணனி துறை தாதியர் அதெல்லாம் நடைபெற்றிருக்கு. சரி.
ஆ
ஓ, பேருந்து நேற்று இது நடந்தது. என்ன நடந்த மாலை தினம் யாழ் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றதாம்.
மழை தினம்.
அதில் பிரதீபன் ஐயா தலைமையிலே, மருதலிங்கம் பிரதீபன் ஐயா அரசு அதிபர்.
ஆ ஆ
ஓ, அவற்றை தலைமையில் நடந்தது. இவர் எங்கள் அமைச்சர் வந்தவர். யார்?
கடல் தொழில் அமைச்சு.
கடற்தொழில் அமைச்சர் வந்தவர், சந்திரசேகர் அமைச்சர் வந்தவர், மற்ற எங்களுடைய எம்பிக்கள் பாந்தராஜா, மற்ற இளங்குமரன் வந்தவர், மற்ற எங்கள்ட இவ வந்தவர் அமைச்சர் வந்தவன் யார்?
ஆ சரவண சாவித்திரி.
சாவித்திரி அம்மா. சாவித்திரி அம்மா வந்தவ தெரியும் தானே உனக்கு? ஜெனிவாவில் போய் காசு எல்லாம் திருப்பி கொடுத்த வந்தவோ, மக்கள்கிட்ட வரி பணம்னு சொல்லி.
ஆ சாவித்திரி போல ஏதோ.
ஓ, சாவித்திரி போல். அவ போய் அவன் எல்லாம் வந்தவ வந்துட்டு சொன்னாங்க. நிறைய மக்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு பிரதேச செயல பிரிவுகளிலேருந்து மக்கள் பங்கு கொண்டு நல்லா சிறப்பிச்சிருக்கணுமா.
ம் ஆ
மாவட்ட செயலகத்தில் மகளிர் தினம்.
ம்
அப்போ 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 இந்த பிரதேச செயலம் இன்னும் நடக்கலையே, நடப்பினம் என்ன?
தொடங்குவாங்க நினைக்கிறேன். பார்ப்போம் இன்றைக்கு.
சட்டவிரோத விகாரைக்கு எதிராக தையிட்டியில் போராட்டம். தமிழ் தேசிய மக்கள் என்ன பேந்துமே.
முன்னணி அழைப்பு.
ஓ, இது பேருந்து துவங்கினோம் என்ன? கரப்பந்தாட்ட காலிறுதி ஆட்டம், கற்கை நெறிக்கான விண்ணப்பங்கள் கூறல். இது என்னடா? Institute of junior spoken in right.
ம் சின்ன பிள்ளை
இது அது எங்கள் விளம்பரம். நாங்கள் விளம்பரம் காசு இல்லாமல் நாங்கள் விளம்பரம் செய்யக்கூடாது. என்ன? தமிழரசு கட்சியின் அலுவலகம் பவனியால் திறந்து வைப்போம்.
நேற்று ம்.
ஏ திறப்பினம் தான் என்ன இல்லை, முதல் திறவுங்கோ, முதல் ஒற்றுமையாகுங்கப்பா எங்களுக்கு. ஐயோ, யாழ் நாட்டார் வழக்கியற் கழகம் நடத்தும் இசை நாடக பயன் அரங்கு தெரியுமே உனக்கு இது?
இது எங்கேயுமே இருக்குது ஜூனியர் அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் அண்ட் எலோக்யூஷன்ஸ் இந்த முன்னால்.
எது? ஓ ஓ 100 ஒளி பெற்ற 60 மாணவர்களோ. இலங்கை பருத்தித்துறை வீதி நல்ல சட்டநாதருக்கு முன் உடை உதிரி அந்த வாசாரிக்கு கிடக்கு என்ன இங்கே யாழ் நாட்டார் வழக்கியல் கழகம்.
ம் ம்
நான் சொன்ன ஒரு சேரை போய் நாங்கள் பேட்டி காணணும் உண்டு.
ம்
அவற்றை யாழ்ப்பாணம் நாட்டார் வழக்கியல் கழகம் நடத்தும் இசை நாடக பயிலரங்கு எதிர்வரும் 13ஆம் தேதி வியாழக்கிழமை இடம்பெற உள்ளது.
ம்
காலை 8 மணி தொடக்கம் பிற்பகல் 1 மணி வரை இணுவில் கந்தசாமி கோயில் அருகாமையில் உள்ள இளந்தொண்டர் சபை மண்டபத்தில் நடைபெற உள்ளமையினால் ஆர்வமுடையவர்கள் நாளை செவ்வாய்க்கிழமைக்கு முன்பாக 077 864 59 71 என்னும் வாட்ஸ்அப் இலக்கத்தின் ஊடாக பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
ம். பயிலரங்க என்ன?
இது எனக்கு தெரிஞ்ச சார்னாலே நான் அதற்கு சொல்லிவிடணும், சரியில்லை தானே என்ன? அவர் நாட்டார் வழக்கியல் கழகம் நடத்தும் இசை நாடக பயணம் ஒரு கட்டிக்காரன் இவர் என்ன?
ஆ ஆ ஆ
ஓ, இவர் இப்போ ஓய்வு நிலைய ஆசிரியராக இருக்கிறார் இவர். அந்த இதில் அவரை தான் எனக்கு தெரியும், 2-3 பேர் இருக்கணும் நாட்டார் வழக்கிய கழகம்.
ஆ ஆ
அப்போ அவர் பழக்கப்படும் நல்ல ஒரு திறமையானவர். அவர்கிட்ட பழகுனா பழகுனா விமலநாதன் சார் ஓ நல்ல சூப்பராக செய்வார்.
ஆ.
சரியோ, அவர்கிட்ட போய் பழகுங்கோ. பயிலிறங்க நானும் போப்போம். பின்னர் வேண்டா சனி ஞாயிறுண்டா சேர்கிட்ட கேட்டுட்டு போகணும்.
ம்.
ஓ, அவரே நாங்கள் அந்த கலைஞர்களை தேடி என்ற நிகழ்வினூடாக அவரோட நாங்கள் சந்திக்கணும்.
எடுக்கணும்.
அவரை கட்டாய இராணுவ பயிற்சி போலந்து அதிரடி அறிவிப்பு.
ம்.
ஆழ முர்ராச்சோண்டான் நிற்கிற படி படம் எல்லாம்பா எல்லாம்பாண்டு படக்க போகிறாங்க. கட்டாயம்ன்றா உடம்பு பார்க்கும்போது எங்களுக்கும் உங்களுக்கு கட்டாயம் தான் கடைசியில் எல்லாத்தையும் போட்டு உடைச்சி கடவுள் என்ன மக்கள் எல்லாம்
இல்லை, இராணுவ பயிற்சி எல்லாரும் எடுத்துருக்கணும்னு சொல்லுவாங்க. நாட்டு மக்கள், நாட்டு மக்கள்.
எடுக்கத்தான் வேணும். எந்த நேரம் எப்பவும் தயாராக இருக்கணும். என்னத்துக்குமே நாங்கள் விட்ட புழு எல்லாம்.
ம்.
அணுசக்தி ஒப்பந்தம் ட்ரம்ப் மிரட்டலுக்கு பயப்பட மாட்டோம், அப்துல்லா அலி எச்சரிக்கை.
ம்.
இந்த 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 குசும்புவல் சுசுப்பியலுக்கு நாங்கள் எல்லாம் அந்த மிரள்றார்கள் இல்லை.
இந்த மாதிரி.
சரியே.
ம்.
அமெரிக்கா ஈரானிடையே மோதல் போக்கு இருந்து வருகிறது. குறிப்பாக அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பில் பிரச்சனை இருந்து வருகிறது. இதற்கிடையில் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த ஈரானுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடிதம் எழுதியுள்ளார். சரியோ, இந்த மிரட்டலுக்கெல்லாம்
போன முறை ஈரான் தானே போட்டவங்க.
இப்போ இந்த மந்திரமோடா
யாரு போட்டது? இஸ்ரேல்காரர் போட்டு.
இஸ்ரேல்காரர் போட்டு விட்டாங்களே.
ம். ஐயோ, கரைச்செல்லாம் அப்போ அவங்களோட.
அவங்க இட்டும் பெண்ணோளாகிற நிலவில் உறைபனி இஸ்ரோ அறிவிப்பு.
ம்
நிலவிலும் உறைபனியாம். அங்கே பாரு நிலவு கடவுளே.
ம். ஏதோ
கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 23ஆம் தேதி விண்வெளி ஆய்வு மையத்தால் ஏவப்பட்ட சந்திராயன் 3 விண்கலம் நிலவின் தென் துருவத்திற்கு அருகில் தரையிறங்கியது. நிலவின் சந்திராயன் 3 தரையிறங்கிய இடத்துக்கு சிவசக்தி என்று பெயரிடப்பட்டது. சிவசக்தி சிவன சக்தி
அவங்க அப்படித்தான் பேர்கள் வைப்பாங்க. சந்திராயனே ஒரு இந்து பேர் தானே.
இந்த பேர் தான். இந்த விண்கலம் மூலம் நிலவின் மேற்பரப்பு குறித்து தரவுகள் சேகரிக்கப்பட்டு இஸ்ரோ விஞ்ஞானிகளால் ஆய்வு செய்யப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சந்திராயன் 3 விண்கலம் நிலவின் மேற்பரப்பில் அடிப்பகுதியில் உறைபனி இருப்பதை உறுதி செய்திருப்பதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
நிலவை ஐயோ செய்து கொண்டிருக்கிறாங்க. நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு, இது ஒன்று நடத்துங்க அப்போ.
இவ்வளோ இங்கே ஆய்வு செய்கிற விட்டுட்டு இப்போ நிலவு போய் செய்து கொண்டு எங்களுக்கு இப்போ அங்கே எப்போவே இல்லை.
ம்
உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், 25 பேர் உயிரிழப்பு. துவங்கிட்டாங்களே என்னடா இவங்க.
ம்
சிரியாவில் உள்நாட்டு கலவரம், 1000 பேர் உயிரிழப்பு. 1000 பேர். இதை நாங்கள் பேந்து கதைப்போம். இது கதைச்சலாக என்ன, இது ஆறுதலாக கதைக்க வேண்டிய விஷயங்கள். புதிய சம்பள திட்டத்தால் அதிபர் ஆசிரியர் ஆலோசனை சேவைகள் பாதிப்பு.
ம்
கோட்டைக்கேணி அக்கறை வீதி பயன்படுத்த முடியாத நிலையில் பார்வையிட்ட ஆளுநர் பார்வையிட மட்டுமில்லாமல் போய் அதை இருக்கா செய்யுங்கோ. இந்த காசில் இருக்கா செய்து விட்டால் நல்ல கொக்குத்தொடுவாய் கோட்டைக்கேணியா
முருகன் அந்த இது யாழ்ப்பாணத்துக்கு முன்னால் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் இருக்கிற அந்த இது இருக்குல்ல, அந்த தண்ணி ஓடுற இது, அதை எடுத்து போடணும் நாங்கள்.
வாய்க்கால் ஓ வடை போட்டா போச்சு.
என்ன அதே ஓ முருகன் அதே மாதிரி எடுத்து சொல்லணும்.
ஓ உடனே செய்யணும், சொல்லி போட்டு விடப்படாது.
வேணா டக்குன்னு நாங்கள் சொல்லுவோம். அது கனகாலமாக அது அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் எப்படி இருந்தால் அப்புறம் என்ன எங்கண்டு பொதுநல வைத்தியசாலைக்கு முன்னால் இந்தப்பா அதில் சிக்னல் சந்தைக்கு முன்னால் தண்ணியை பார்த்தீங்க.
அப்படியே இருக்கு. எந்த ஹாஸ்பிட்டல்? ஓ அந்த வாய்க்கால் என்ன பிரச்சனை? ஓ அது மணக்குது. ஓ அது ஒன்றும் செய்யலாது, அது ஓடு தண்ணியாம், அது ஒன்றும் செய்யலாம்ன்ட்டு நான் முதல்ல இருக்க ஒரு ஆளோட கதைச்சேன்.
ஆ ஆ
இது என்ன இதெல்லாம் இப்படி செய்தால் என்ன செய்யணும்? அதில் நிற்கல, அது மணக்குது. அது வாய்க்கால் தண்ணி ஓடு தண்ணியில் குடம்பியல் வராதாம், இதுவள் வராதாம், நிற்கிறதான் தேங்கி நிற்கிற தண்ணி, ஆனால் அது ஓடிக்கொண்டே இருக்குதாம்.
ஆ இல்லை வெளிநாடுகளெல்லாம் மூடி விடுவாங்க அதெல்லாம் ஓ
ஓ அதை மூடி விடணும். மூடி விட்டால் விஷயம் முடிஞ்சுது. அது அதை பற்றி யார்கிட்ட கதைக்கிறது? ஆளுநர்கிட்ட.
ம் கதை.
புதுக்கடை நீதிமன்றில் நடந்த கொலை, சந்தேக நபர் கடல் வழியாக தப்பினாரா?
ம்
செவ்வந்தி தொடர்பில் கொழும்பு ஊடக தகவல்.
போயிட்டார் போல நாள்
செவ்வந்தி பூவே வெண்பன் செவ்வந்தி இவ்வளவு வேலை பார்த்தோன்னு தெரியுதுங்கண்ட செவ்வந்தி என்ன செவ்வந்தி என்றா எனக்கு ஒரு பிரியம் பாருங்கொண்ட மாதிரி பிரியம் மட்டும் விதம் பிடிச்சோண்டு விடுவாங்களா?
பேர் எப்படி? ம்
அப்போ உனக்கு விதம் பிரச்சனை இருக்கா?
ம் ம்
ஐயோ எனக்கு ஒன்றும் இல்லையே. அவ காணையில் எங்கே போட்டா? அன்றைக்கு ஏதோ நகையும் வாங்கினோம். 5 லட்சத்துக்கு ஒரு கடையில் போய் நகை இல்லாமல் வாங்கிக்கிறேன். இப்போ என்ன 5 லட்சத்துக்கு 2 பவுன் 1.5 பவுன் தானே வரும்.
ஆ ஆ
அவ சங்கிலியை போட்டு கொண்டு போவோம். கிடந்த காசை வச்சு குதுவழியை ஓடி திரிய அவங்க கொண்டு போனால் காசும் போடும், நகையை போட்டால் வாங்கி வச்சுட்டு போய் தருவாங்க தானே, என்ன பிடிச்சாலும் ரெண்டு நகையை போட்டு விட்டுட்டா கண்டு.
அதுக்காக
சரி அவ போகிறோம். இங்கே 5 லட்சம் நகைகள் வாங்கியிருக்கிற பற்றி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கை விசாரிக்க புதிய நீதிபதிகள் குழாம் கூறியது சண்டை.
ம்
எத்தனை தடவைடா குழாம் அமைப்பீர்கள், எத்தனை குழாத்திடா அமைப்பீர்கள், எத்தனை ஆணைக்குழுவோட அமைக்கிறீர்கள்? ஐயோ இன்னும் தான் கண்டுபிடிக்கல. அவங்க சிரிச்சோண்டு இருக்கிறாங்க தாக்குதல் நடத்துறவங்க இல்லையே, எங்கேயோ இருப்பாங்களே. அவங்க பார்ப்பாங்க விஷ கொத்துவல் வா தேடுது அவன் என்ன. ஐயோ அதெல்லாம் தெரியுமன்றாங்க, தங்களுக்கு தெரியும் சொல்ல மாட்டேன்றாங்க. அப்போ அவங்க அடே தெரியும் ஆனால் சொல்ல மாட்டேன். என்ன பிடிச்சி அடிச்சா சொல்லுவான் தானே. அப்போ அவனை விட்டுட்டு பேரை தேடுவான். எனக்கு ஒன்றும் விளங்கே இல்லை.
ரெண்டு பேரும் சொல்லியிருக்கிறேன் போட. என்ன முந்தைய இருக்காங்க முன்னாள் நான் சொன்னேன், இப்போ வந்து இவர் யாரோ ஒரு ஆள் சொன்னார்.
ம்.
என்ன சொன்னாக்களை சொல்லக்கூடாது என்ன நாங்கள், ஆனால் சொல்லியிருக்கிறேன். பேப்பர்ல வந்தது. பேருந்து என்ன?
என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல.
புனர்வாழ்வு பெறும் மகனுக்கு கரோயின் கொடுத்த தந்தை.
நல்ல விஷயம். அப்பா இவனை கொடுத்துருக்காரு குடி.
மிக்க அருமையான ஒரு பேசும் தந்தை, மற்றவர்களுக்கு முன்னுதாரணமாக. ஐயோ, முதல் அவரை கொண்டே உள்ளுக்கு போட்டு விட்டுருவோம். நவீனப்படுத்த எப்படி புள்ளிகள் திருந்துடடாப்பா. நவீனப்படுத்தப்பட்ட ஆனையிறவு உப்பளம் இம்மாதம் 26ஆம் தேதி ஆரம்பம். நவீனப்படுத்திட்டாங்களே என்ன அண்டை இப்போ பார்த்தேன்.
உப்பளத்தோ
ஓ, சட்டவிரோத சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது. இது பெரிய வேலை.
இனி உப்புக்கு தட்டுப்பாடு வராத போல என்ன?
உப்புக்கு என்ன உப்புக்கு எங்களுக்கு தட்டுப்பட வராது.
ம்.
போதுனா வைத்தியசாலையில் நோயாளர் நட்புறவாளர் சேவை. எல்லாம் நட்பு திருந்துறாங்க, திருந்தாத்தானே வேணும் என்ன.
எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திருந்தாங்க. ம்.
சரி, செய்திகள் நிறைவு பெற்றது.
ம்.
இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொண்டு மீண்டும் ஆசிரியர் தலையங்கத்தில் சந்திப்போம். நன்றி.
வணக்கங்கள்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.